மேட்டுப்பாளையம் அருகே உள்ள சிறுமுகை வனச்சரகத்திற்கு உட்பட்ட காந்தவயல் பகுதி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளதால் அடிக்கடி காட்டு யானைகளின் நடமாட்டம் காணப்படுகிறது. நேற்றிரவு பாகுபலி என அழைக்கப்படும் ஒரு காட்டு யானை விவசாயி சின்னராஜின் வாழைத் தோட்டத்தில் நுழைந்து வாழை மரங்களை சேதப்படுத்தி அவற்றை உண்டது. இச்சம்பவத்தை கண்ட சின்னராஜ் மற்றும் அருகில் உள்ள விவசாயிகள் உடனடியாக சிறுமுகை வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். வனத்துறையினரும் விவசாயிகளும் இணைந்து டார்ச் லைட்டுகளை பயன்படுத்தியும் சத்தங்களை எழுப்பியும் யானையை விரட்ட முயன்றனர். சுமார் 2 மணி நேரம் நீடித்த இந்த முயற்சிக்கு பிறகு காட்டு யானை பாகுபலியை வனப்பகுதிக்குள் விரட்டிவிட முடிந்தது. இருப்பினும் பகுதி விவசாயிகள் தொடர்ந்து கவலை தெரிவித்துள்ளனர். தற்போது வாழை அறுவடை மற்றும் நடவு பணிகள் நடைபெற்று வருவதால் யானைகள் மற்றும் பிற வன விலங்குகள் மீண்டும் விவசாய நிலங்களில் நுழைந்து சேதம் விளைவிக்கக்கூடும் என அஞ்சுகின்றனர். எனவே யானைகள் வனப்பகுதியை விட்டு வெளியேறுவதை தடுக்க தீவிர நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வனத்துறையினரிடம் வலியுறுத்தியுள்ளனர்.